அறுபத்தெட்டாவது வார்டு பகுதியில் சிறந்த ஒரு சமூக சேவை, மக்களுக்கான வழிகாட்டியாகவும் செயல்பட்டு வருகிறார். க கடந்த பத்து பதினஞ்சு வருடங்களாக இந்த பகுதியில்
இருபத்தஞ்சி வருஷமா.
கடந்த இருபத்தைந்து வருடங்களாக இந்த ப இந்த ப வார்டு வார்டில் அவருடைய சமூக சேவைகள் மற்றும் மக்களுக்கான விழிப்புணர்வு, மா எந்த ஒரு அரசு சார்ந்த முகாமாக இருந்தாலும் மக்களிடம் தெரியப்படுத்தும் சுவரொட்டிகள், மக்களிடம் போய் பரப்புரை, இதெல்லாம் வந்து அவர் செய்து வருகிறார். அவருடன் சின்ன நேர்காணல். சொல்லுங்கள் சார்.
வணக்கம், என் பேர் கேஸ் தண்டபாணி. இந்த பகுதியில் வந்து நான் கேஸ் சப்ளையும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது போக தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தில் தயாரிப்பாளராக இருக்கேன். நான் நடிகராகவும் இருக்கேன். இந்த அறுபத்தெட்டாவது வார்டை பொறுத்தளவில் எந்த மக்கள் மத்தியில் எந்த ஒரு நிறை குறைகள் இருந்தாலும் என்னோடய கவனத்தில் வரும் பட்சத்தில் கார்பரேஷன் சம்மந்தப்பட்டதாக இருந்தால் கார்பரேஷன் சம்மந்தப்பட்ட அதிகாரிகளை இந்த கம்ப்ளைண்ட்டை எடுத்து செஞ்சு கொடுக்கப்படக்கூடிய கம்ப்ளைண்ட்டை எடுக்கப்பட்டு அந்த அதிகாரிகளை சம்மந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு கொடுக்கப்பட்டு உடனடியாக அந்த பணிகளை நிவர்த்தனை செய்வதற்கு உண்டான ஏற்பாடுகள் செய்வதற்கு கொடுக்கப்படும். அதே போல் ஆதார் கார்டு இல்லாத நபர்களுக்கு ஆதார் கார்டு எடுக்கப்பட்டு எடுக்க எடுக்க எடுத்து கொடுக்கப்பட்டது. ஓட்டு ஓட் லிஸ்ட் இல்லாத நபர்கள் வந்து அணுகும்போது அவர்களுக்கு ஓட் லிஸ்ட் எடுத்து கொடுப்பதற்கு உண்டான ஏற்பாடுகள் செய்து கொடுக்கப்பட்டது. அரசு சார்ந்த பணிகள் மக்கள் மத்தியில் சேர வேண்டும், மக்களுக்கு பயனளிக்க வேண்டும். அது சம்பந்தமாக எந்த நிறை குறைகள் இருந்தாலும் என்னுடைய கவனத்துக்கு வரும் பட்சத்தில் இந்த அறுபத்தெட்டாவது வார்டு பகுதியை பொறுத்த அளவில் மக்களுக்காக முன்னிருந்து அனைத்து பணிகளையும் செய்து கொடுத்து கொண்டு இருக்கிறேன்.
சரிங்க, முக்கியமான அறிவிப்புன்னு போட்டு இங்கே குப்பை கொட்டாதீர்கள், அசுத்தம் செய்யாதீர்கள்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இடத்துலையும் பேனர் வச்சுருக்கீங்க. நிறைய இடத்துல பார்த்தோம்.
ஆமாம் ஆமாம். இது என்னன்னு கேட்டாக்கும், இப்போ காலப்போக்கில் கோவை மாநகராட்சி மூலியமாகவே அங்கங்கே வைத்திருக்கக்கூடிய குப்பை தொட்டிகளை அகற்றப்பட்டு காலையில் வாகனங்கள் வரும்பொழுது ஒலிபெருக்கி மூலியமாக வாகனங்கள் ஒலிபெருக்கி மூலியமாக வந்து செய்து குப்பை வண்டி வரப்பட்டுள்ளது, தயவு செய்து குப்பைகளை பிரித்து கொட்டும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் என்று ஒரு நடைமுறை வரப்பட்டது. அந்த நடைமுறைப்படி மக்கள் செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். இன்னமும் ஒரு சிலர் வந்து அந்த விழிப்புணர்வு இல்லாமல் பல இடங்களில் வந்து குப்பைகளை கண்ட இடங்களில் போட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு மீண்டும் ஒரு விழிப்புணர்வு வேண்டும் என்பதற்காக இந்த பேனர்களை வந்து எல்லா பகுதிகளிலேயும் கட்டு க கட்டப்பட்டு அவர்களுக்கு உண்டான ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றேன். இது இந்த பேனர் கூட இப்போ இந்த பாத்திமா சர்ச்சைக்கு முன்பு கட்டியிருக்கிறது கூட, இந்த சைடு ஆலயம் உண்டு, இந்த சைடு பள்ளிகள் உண்டு. ஆகையால் குழந்தைங்களுக்கும் எந்த விதமான ஒரு பாதிப்புகள் இல்லாமல் இருக்கும்படி இருக்க வேண்டும் என்பதற்காகவும், கோயில் என்பது ஒரு தூய்மையான பகுதி, ஆகையால் அது பகுதியும் தூய்மையாக இருக்க வேண்டும் என்பதற்காகவும், அரசு ப கார்பரேஷன் சம்பந்தப்பட்ட அந்த பணியாளர்கள், துப்புரவு தொழிலாளர்களுடைய விஷயங்களை கண்டறிந்து அவர்களுக்கு உண்டான உதவிகளை செய்யும் பட்சத்திலும் மாநகராட்சிக்கும் மற்றும் நம்மளுடைய பகுதியில் உள்ள காவல்துறைக்கு இடையூறுதியாக இருக்கும் சில பணிகளை நிவர்த்தனை அவர்களுக்கு ஒரு ஒத்துழைப்பு கொடுக்கும்படி, அதாவது வெயிலாக இருந்தாலும் சரி, மழையாக இருந்தாலும் சரி, இடி மின்னல்களாக இருந்தாலும் சரி, நம்மளுக்காக, நம்ம பகுதி மக்களுக்காக காவல்துறையும் சரி, க மாநகராட்சி பணியாளர்களும் சரி, இரவும் பகலும் பாராமல் நமக்காக பல உய ஒத்துழைப்புகளையும் சில உதவிகளையும் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் அவர்களுக்கு நம்ம ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும் என்பது மக்கள் மத்தியில் ஒரு விழிப்புணர்வு வேண்டும் என்பதற்காக இந்த பேனர்களை நான் கட்டப்பட்டுள்ளேன் பகுதிகளில்.
சார், இப்போது இப்போ சாரோட நெத்தியில் பார்த்துட்டிங்கன்னா ஆன்மீகம் இருக்குது. ஆனால் அவருடைய தேவாலய தேவாலயம் பக்கத்தில் இருக்குது. அங்கே அந்த பக்கத்தில் வந்து சு குப்பைகள் கொட்டி சு அசுத்தம் பண்ணக்கூடாதுன்னு துடிப்பு இருக்குது. அப்படிங்க சார். மத இது மத நல்லிணக்கத்தின் ஒரு பகுதியாக?
இது வந்து மதத்துக்கு அப்பாற்பட்டு மக்கள் நலனுக்காக மட்டுமே. நாம் எந்த பகுதியாக இருந்தாலும், எந்த மக்களாக, எந்த பிரிவினை சேர்ந்ததாக இருந்தாலும், நான் வந்து மக்களுக்கு மத்தியில் ஒரு சோசியல் சர்வீஸ் செய்யப்படுவேன் என்பதற்காக நான் எல்லா அனைத்து மத மக்களிடத்து பக்கத்துலேயும் ஒரு ரம்ஜான் வருகிறதா அவர்களோடு சேர்ந்து கொண்டாடுவது, கிறிஸ்துவர்களாக இருந்தால் அவர்களுடைய ஆலயங்களில் நடக்க நடைபெறக்கூடிய திருவிழாக்களில் சேர்ந்து பங்களிப்பு, நம்மளுடைய பங்களிப்பு என்னவோ அதை செயல்பட்டு அவர்களுடையும் சேர்ந்து கொண்டாடுவதும், இந்துக்கள் கோயில், அம்மன் கோயிலாக இருக்கட்டும், சிவன் கோயிலாக இருக்கட்டும், எந்த கோயில்கள் எந்த திருவிழாக்கள் வந்தாலும் அவர்களோடும் சேர்ந்து ஒத்துழைப்பு கொடுக்கப்படும். என் பகுதி ஜாதி அடிப்படையே அல்ல, இது வந்து மக்கள் ஒற்றுமை ஒற்றுமையாக இருக்க வேண்டும், நம் பகுதி சுத்தமாக இருக்க வேண்டும், சுகாதாரமாக இருக்க வேண்டும். அதற்காக நம்ம ஒரு ஒரு மனத்தோடு கருத்தை ஏற்படுத்தி கொண்டு நான் செயல்பட்டு கொண்டிருக்கின்றேன். என்னை பற்றி நான் பேட்டி கொடுப்பதற்காக மட்டுமல்ல, என் பகுதியைச் சேர்ந்த மக்களிடம் யாரிடம் கேட்டாலும் என்னை நன்கு அறிவார்கள். ஏனென்றால் நான் ஃபஸ்ட்டில் இந்த கேஸ் பணியில் ஈடுபடும் பொழுது ஒவ்வொரு வீதியிலும் ஒவ்வொரு வீட்டுகளிலும் நான் வந்து சர்வசாரமாக எளிமையாக பழகக்கூடியவன். நான் இதை இதை போன முறை வந்து ஐம்பத்தோராவது வார்டாக இருக்கும்போது சுயேட்சையாக கவுன்சிலர் வேட்பாளருக்கு நாமினேஷன் தாக்கல் செய்து மக்கள் மத்தியில் இன்னும் சீர சிறப்பாக பணியாற்ற வேண்டும் என்பதற்காக பல முயற்சிகள் எடுத்தேன். ஆனாலும் அது லேடிஸ் வார்டாக என்று அரசு ஒதுக்கப்பட்ட காரணத்தினாலே நான் வார்டு கவுன்சிலருக்கு இல்லாமல் சுயேட்சையாக தெற்கு சட்டமன்ற தொகுதி வேட்பாளராக நான் என்னுடைய கடமையை ஆற்றினேன். அதற்கு உண்டான ஓட்டு உரிமைகளை மக்கள் வந்து என்னுடைய சேவையை கண்டு ஒத்துழைப்பு கொடுத்தார்கள். அவர்களுக்கு இந்த நேரங்களில் நான் மிகவும் நன்றி சொல்ல கடமைப்பட்டுள்ளேன். இனியும் கவுன்சிலர் வேட்பாளர் என்பது அரசியலுக்கு அப்பால் பட்டது. அரசியலுக்கு அப்பால் பட்டது என்றால் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் நலன் நலனுக்காக இந்த பகுதியை நன்கு அறிந்தவர்கள் யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்களை என்னை போல இனியும் என்னையோட இன்னும் சிறப்பாக பணியாற்றக்கூடிய எந்த நபர்களாக இருந்தாலும் இந்த மக்கள் வந்து அரசியலுக்கு அப்பால் பட்டு இந்த பகுதியில் செயல்படக்கூடிய ஒரு துடிப்புடன் இருக்கக்கூடிய ஒரு நபர்களை தேர்ந்தெடுக்கும் பட்சத்தில் மட்டுமே ஒரு பள்ளி பள்ளியில் குழந்தைகளை சேர்க்க வேண்டுமா, ஒரு அரசு சம்பந்தப்பட்ட அதிகாரியுடைய கையொப்பம் தேவைப்படுகிறதா, உடனடியாக எளிமையாக தொடர்பு கொள்ளலாம். அதுக்கு அடுத்தபடியாக ஒரு இப்போ கார்பரேஷன் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு பணியாக இருக்கட்டும், அரசு சம்பந்தப்பட்ட பணிகளாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாகும் எளிமையாக. ஏனென்றால் நான் ஒவ்வொரு வீதியிலும் தினசரி தினசரி நான் சுற்றி கொண்டு தான் இருக்க இருந்து கொண்டு இருக்கின்றேன். என் பகுதி மக்கள் அனைவரும் அதை அறிவார். இது பெருமைக்காக அல்ல, நான் எலெக்ஷனில் நிற்கப் போவதற்காக அல்ல. இதை தொடர்ந்து அதான் மக்களுக்கு பணியாற்ற வேண்டும் என்பதன் காரணத்துக்காக தனிப்பட்ட நபர்களாக சுயேட்சை வேட்பாளராக இருந்து செயல்படு செயல்படுவதை விட ஒரு கவுன்சிலர் வேட்பாளராக செயல்பட்டால் இனியும் அரசு தரப்பிலிருந்து நிறைய சலுகைகளை பெற்றுத்தர முடியும் என்ற ஒரு காலகட்டத்தினாலே நான் வந்து இந்த பகுதியில் கவுன்சிலர் வேட்பாளராக நிற்கின்றேன். இதுவரையிலும் யாரிடமும் போய் எந்த விதமான ஒரு டொனேஷனோ மற்றவர்களுக்கு இடையூறுதியாக இருக்கும் ஒரு சுச்சுவேஷனோ, சில பேர் வந்து கூட என்னை மறைமுக பேட்டி கூட எடுக்கப்பட்டார்கள். ஆதார் கார்டுகள் வந்து நீங்கள் எப்படி நீங்கள் நோட்டீஸ் விளம்பரம் செய்த செய்யப்பட்டுள்ளது, ஆதார் கார்டு உங்களால் எப்படி எடுத்து கொடுக்க முடியும், ஓட்டுரிமை பேர் சேர்க்கை பேர் சேர்ப்பை சம்பந்தமாக எப்படி நீங்கள் சேர்த்து கொடுக்கப்படும் என்று சொன்னார்கள். இது அரசு அறிவிக்கும் பட்சத்தில் அந்தந்த பகுதிகளில் முகாம்கள் இடும்போது அவர்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தி வால் போஸ்ட் மூலமாகவோ ஒலிபெருக்கி மூலியமாகவோ அவர்கள் மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தி தெரியப்படுத்தி நான் அந்தந்த முகாம்களை மக்களை சேரும்படியாகவும் அங்கங்கே அந்தந்த குறைகளை நிவர்த்தனை செய்யும்படியும் நான் தெரியப்படுத்திக் கொண்டிருக்கின்றேன். இதை நான் பல ஆண்டுகளாக செய்து கொண்டு வருகின்றேன். என் ம பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் அது அனைவருக்கும் அறிவார்.
உங்கள் சமூக சேவை தொடரவும், அடுத்த தேர்தலில் நீங்கள் மாமன்ற உறுப்பினராகவும் எங்கள் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
நன்றி சார், வணக்கம். கோயம்புத்தூர்.